Om namah shivaya. Om namah shivaya. Om namah shivaya.
தென்னாடி சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் சதாசிவநாதர் ஆலயத்தின் அடியேன். நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கும் நாம் எந்த செயலை செய்தாலும் அந்த செயலினால் நமக்கு ஏற்படக்கூடிய தோல்விக்கும் சில காலங்களையும் நேரத்தையும் நாம் கணித்து வகுத்து கொள்வதே ஒரு சம்பவமாகும். சமுதாயத்தில் காலத்தை கணித்து வாழக்கூடிய ஒரு மனிதன் வெற்றி என்ற பாதையை ஈஸியாக அடைகின்றான். தன்னுடைய நேரத்தை கணக்கிட்டு பயணம் செய்யக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு மா மனிதனாக இருந்தாலும் அவன் வாழ்க்கையில் அந்த தோல்வி என்ற இலக்கையை தான் அவன் அடையக்கூடிய சூழ்நிலையாகும். காலம் என்றால் என்ன, நேரம் என்றால் என்ன, நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்க சொல்லியிருக்கிறார்கள், நல்லதை செய்யுங்க, நல்லதை என்ன பண்ணுங்க, உடனே செய்யுங்க, அதை என்ன பண்ணுங்க, இப்பயே செஞ்சிருங்க அப்படின்னு அழகாக சொல்லியிருக்கிறார்கள். அப்போ நாம் செய்யக்கூடிய இந்த ஜீவனுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மாவானது பரமாத்மாவோடு ஒன்றாக இணைந்து பயணம் செய்து நாம் காலத்தை அழகாக வென்று காலபைரவனுடைய அருகருணையோடு பெற்று சிவபெருமானுடைய ஆசையோடு பெற்று வாழ்வதற்கு நாம் காலத்தை கட்டாயமாக என்ன பண்ண வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். இப்போ எடுத்துக்காட்டாக ஒரு பயணம் செய்கின்றோம், ஒரு ஊருக்கு பயணம் செய்கின்றோம் அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ சில பேர் என்ன பண்ணுறோம், நடந்து போகிறோம். ஒரு நடந்து போனால் ஒரு ஐந்து மணி நேரத்தில் அந்த நாம் சென்று அடைய வேண்டிய இடத்திற்கு சென்று அடைய வேண்டும். நடைபயணமாக செய்கின்ற செல்கின்றோம்.
சில பேர் என்ன பண்ணுறார்கள், டூ வீலரில் போகிறாங்க. சில பேர்கள் போகிறாங்க இந்த வசதிக்கு ஏற்ப. சில பேர் என்ன பண்ணுறார்கள் அப்படின்னாக்க பிளேனில் போயிடுறாங்க. அப்போ பிளேனில் போகக்கூடிய விஷயம் என்னன்னாக்க அவங்க சீக்கிரமாக போயிடுறாங்க. இது எதுக்காக சொல்ல வாரோம் அப்படின்னாக்க நாம் காலத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லக்கூடிய விஷயமாகும். அப்போ தாம் சிந்தனையை சில பேர் என்ன பண்ணுறார்கள் அப்படின்னா இந்த நேரத்தை கணக்கிடக்கூடியவர்கள் நடைபயணமாக செல்லுகின்ற சமயத்தில் வாழ்க்கை என்ன பண்ணுகிறார்கள், அந்த இலக்கை அடைவதற்கு ரொம்ப சிரமப்படுகிறார்கள். சில பேர்கள் என்ன பண்ணுறார்கள், மற்றொரு உதவியோடு சென்று கூட நம்ம ஒரு நண்பனாக ஒரு தோழனாக பயணம் செய்கின்ற சமயத்தில் அவனுடைய சிந்தனை இவனுடைய சிந்தனை ஒன்றாக இணைவாத காரணத்தினால் அவனுடைய பயணமானது என்ன பண்ணக்கூடியதாக தோல்வி அடையக்கூடியதாகும். சில பேர் என்ன பண்ண சிந்தனை பண்ணி சிந்தனை பண்ணிக்கொண்டே இருப்பார்கள், செய்யலாமா வேண்டாமா என்று. அப்ப அவன் முறையாக காலத்தை கணக்கிட்டு காலத்தினால் செய்யக்கூடிய அந்த விஷயமானது வாழ்க்கை என்ன பண்ணக்கூடியதாகும், ஒரு பெரிய ஒரு வெற்றி அடையக்கூடிய விஷயமாகும். இதை தான் நம்முடைய சாஸ்திரங்களும் சொல்லக்கூடிய விஷயமாகும். நல்லதை செய்வதற்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒரு நேரத்தை கணக்கிட்டு பார்த்து செய்யலாமா வேணாம் என்று நினைப்பதை விட காலத்தை கணக்கிட்டு செய்ய வேண்டும். அப்போதான் அந்த செயலானது சிறப்பாக இருக்கும். ஒரு செயலை செய்வதற்கு என்ன பண்ணுவாரோ, சில பேர் நம்ம நிறைய பிளான் பண்ணுவோம். இன்னைக்கு செய்யலாமா, நாளைக்கு செய்யலாமா, நாளான்னைக்கு செய்யலாமா, இல்லை இதை வந்து அடுத்த மாதம் செய்யலாமா, அடுத்த வருஷம் செய்யலாமா, இல்லை இன்னைக்கு நேரம் சரியில்லை, டைம் சரியில்லை அப்படி என்று அவனுடைய அந்த நேரத்தை கணக்கிட்டு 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 காலங்கள் பயணமாகி கொண்டு இருக்குமே தவிர அவனுடைய பயணம் என்பது அந்த நேரத்தை என்ன பண்ணுவான், முன்கூட்டி நின்ற இடத்துல தான் நின்று கொண்டே இருப்பார்கள். அதனால நிறைய பேர் என்ன பண்ணுவார்கள், சில பேர் பிளான் பண்ணுறோம், பிளான் பண்ணி செய்யலாங்க, இது அப்படி செய்யலானாலுமே அவன் சத்தியமாக என்ன பண்ண மாட்டான், செய்யவே மாட்டான். ஒரு நல்ல விஷயம் செய்வதற்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, நேரமும் பார்க்கவே கூடாது. இந்த இந்த நேரத்தை செய்யலாமா வேண்டாமா அப்படி பார்க்கவே கூடாது. எந்த செயலாக இருந்தாலும் சரி, நாம் ஒரு முடிவெடுத்து விட்டோம், வாழ்க்கையின் இலக்கை நாம் பயணம் செய்கின்ற சமயத்தில் அந்த இலக்கை நோக்கி நாம் வேகமாக போகின்ற சமயத்தில் அதற்கு என்ன பண்ண வரக்கூடிய சில இடர்பாடுகள் துன்பங்களாக தூக்கி என்ன பண்ணிடணும், வீசிடணும். வீசிட்டு நாம் எந்த இலக்கை நோக்கி செய்கின்றோமோ அந்த இலக்கோடு காலத்தை நோக்கி பயணம் செய்கின்ற காலகட்டத்தில் சத்தியமாக என்ன பண்ணலாம், நாம் வெற்றி அடையலாம். அது ஒரு படிப்பு விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உடனடியாக என்ன பண்ண வேண்டும், பல நூல்களை ஆராய்ந்து அந்த நூல்களில் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை ஆராய்ந்து நம்முடைய வாழ்க்கைக்கு அந்த புத்தகத்தின் ரீதியாக என்ன பயன் பயனை நாம் பெற்றுக்கொண்டோம், அதனால் நம் வாழ்க்கையில் என்ன மாற்றம் என்பதை உணர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தொழிகின்ற செயலாக செயலாக இருந்தாலும் சரி, ஒரு வேலையை செய்கின்றோம், ஒரு தொழில் சாணம் செய்துட்டு இருக்கிறோம்னாக்க அந்த தொழில் சாணத்திலேயே நாளைக்கு பண்ணிக்கலாம், இன்னைக்கு பண்ண என்ன பண்ணுவோம், மாற்றங்கள் இருக்கக்கூடாது. உடனடியாக என்ன பண்ண வேண்டும், அந்த வேலையை நாம் செய்கின்ற சமயத்தில் சத்தியமாக என்ன பண்ண முடியும், வெற்றி அடைய. இன்னைக்கு நிறையா பேர் என்ன பண்றார்கள் என்றால் நாளை நாளை மறுநாள் என்பது தன்னுடைய எதிர்காலத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ எதிர்காலத்தை நினைத்து நினைத்து வாழ்கின்ற சமயத்தில் அந்த நிகழ்காலமானது என்ன பண்ணது, அவர்களுக்கு பயன் கொடுக்காமல் போய்விடுகிறது. சில பேர் இறந்த காலத்திலே வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, முதலாக தம் தாய் தகப்பனுக்கு செய்யக்கூடிய விஷயம் இதுதான் என்னுடைய காலத்தினுடைய மிக ஒரு அருமையான நோக்கமாகும்.
நம்முடைய தாய் தகப்பனை ஒரு வெளியூரில் இருக்கிறோம், இல்லை நம்முடைய தாய் தகப்பனாருக்கு உடல்நிலை சரியில்லை, அவர்களுக்கு தேவையான ஒரு பொருளை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதற்கு அது நேரத்தை கணக்கிட்டு நாளைக்கு செய்யலாம் நாளான்னைக்கு செய்யலாம்னு பண்ணக்கூடாது. நம்மளால் என்ன முடியுமோ பெற்ற தாய் தந்தைக்கு உடனடியாக அந்த பணியை செய்கின்ற சமயத்தில் அவன் குடும்பமானது எப்படி இருக்கும்னா சிறப்பாக இருக்கும், செம்மையாக இருக்கும். வாழ்க்கையில் என்ன பண்ண வெற்றி என்ற இலக்கை அடையக்கூடிய நேரமாகும். சில பேர் சொல்லுவார்கள், நம்ம ஒரு விஷயத்தை சொன்னோம்னாக்க ஒரு இடத்துக்கு பயணம் செய்வோம், ஒருத்தருக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்போம், ஒரு பத்து நிமிஷம் டைம் சொல்லியிருப்பார்கள். இந்த ஒரு ஒரு பத்தரைக்கு நான் வந்துடுறேன்னு சொல்லுவார்கள். அங்கே பத்தரை மணி ஆகிவிடும், பதினோரு மணி ஆகிவிடும், பன்னிரெண்டு மணி ஆகிவிடும், அவர்கள் வரமாட்டார்கள். அப்போ அவர்களெல்லாம் நேரத்தினால் நம்முடைய அந்த காலத்தை சரியாக பயன்படுத்தாமல் வாழக்கூடியவர்கள் சத்தியமாக வாழ்க்கை என்ன பண்ண மாட்டார்கள், வெற்றி அடைய மாட்டார்கள். அவர் நினைத்த எதையும் சாதிக்க முடியாது. ஆகினால் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு வேலை செய்தாலும் சரி, அது உடனடியாக இப்போ நம்மள்ட்ட ஒருத்தர் உங்கள் பேர் என்னங்கய்யா, உங்கள் ஊர் என்ன, உங்கள் தாய் தகப்பன் பேர் என்றால் என்ன பண்ணுறோம், உடனடியாக சொல்லிவிடுறோம். என் தாய் தகப்பன் பேர் இது, என்னுடைய பேர் எப்படி, நான் இந்த தொழில் செய்கிறேன், என்னுடைய குழந்தைகள் இப்படி, நம்மளை பற்றி நம்ம சொல்லுகின்றோம். இதற்கு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த காலத்திற்கு அவன் கேட்ட உடனடியாக நம்ம என்ன பண்ணுறோம், அந்த விஷயத்தை நாம் செய் சொல்லுகின்றோம். அதே போலத்தான் நம்ம எந்த ஒரு செயலை செய்தாலும் சத்தியமாக என்ன பண்ணக்கூடாது, நேரத்தை கணக்கிட்டு செய்தோம் என்றால் தோல்வியை மட்டும்தான் நம்ம சந்திக்க வேண்டுமே தவிர நல்ல காரியங்களும் நல்ல விஷயத்தை செய்வதற்கும் நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட எல்லா நேரமாக இருந்தாலும் சரி, எல்லா காலமாக இருந்தாலும் சரி, எல்லாமே என்ன பண்ணு நமக்கு ஒரு புனிதமானதாகும். இறைவன் படைக்கப்பட்ட அந்த நாளிலே என்ன எல்லா நாட்களும் ஒரு சிறந்த நாள் ஆகும். அப்போ இந்த நேரத்தையும் அந்த நேரத்தினுடைய அந்த சூழ்நிலை கருதி நம்ம என்ன பண்ணிக்கின்றோம், ஒரு பயணம் செய்கின்றோம். எங்கேயாச்சும் ஒரு முக்கியமான இடத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம், செல்வோம், பயணம் செல்வோம். யாராச்சும் ஒருக்கு என்ன பண்ணுவார், குறுக்க வந்து விடுவார்கள். வந்து விட்டதுனால என்ன பண்ணுவார்கள், அந்த உடைய அன்னைக்கு செல்லக்கூடிய அந்த உடைய செயல்பாடுகளை நிறுத்தி விடுவார்கள். இன்னைக்கு நான் போனால் எதுவும் சிறப்பாக நடக்காது, இன்னைக்கு இவர்கள் குறுக்க வந்து விட்டார்கள். இதெல்லாம் நம்மளுடைய ஒரு மூட பழக்க வழக்கங்களாகும். நம்முடைய சிந்தனைகள் செம்மையாக இருந்தால் நம் செயல்பாடுகள் எப்படி இருக்கும், வெற்றியாக இருக்கும். அப்போ நம்ம சிந்தனை தான் நம்முடைய ஆத்மா, சரீரத்திற்குரிய அந்த ஆத்மாவானது சரியான எண்ணத்தோடும் சரியான பாதையோடும் செல்கின்ற சமயத்தில் நம்முடைய வெற்றி எனக்கூடிய அந்த இலக்கை யாராலும் என்ன பண்ண முடியாது, முறிக்க முடியாது, தகர்க்கவும் முடியாது. ஆகினால் எந்த ஒரு செயலை செய்தாலும் சிந்தித்து பார்த்து நல்ல செயல்களை நாம் சாதிக்க வேண்டும். இந்த பூலோகத்திலே வாழ்வது இறைவன் கொடுத்த இந்த பிறவி என்பது மிக அற்புதமான பிறவி ஆகும். இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுகிறார்கள், நிறைய பேர் நம்ம மனிதனாக பிறக்கக்கூடியவர்கள் என் மகனை ஒரு டாக்டராக்க வேண்டும், வழக்கறிஞராக்க வேண்டும், ஒரு பெரிய பைலட்டாக வேண்டும், ஒரு பெரிய விஞ்ஞானியாக்க வேண்டும், பெரிய ஒரு தொழிலதிபராக்க வேண்டும் என்றெல்லாம் நினைத்து கொண்டு இருக்கின்றோம். இவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் உலகத்தில். இன்னைக்கு நிறைய இன்ஜினியர் இருக்க, நிறைய டாக்டர் இருக்கிறார்கள். ஆனால் உலகத்தில் வாழக்கூடிய அந்த காலத்தை கணித்து வாழ்க்கையிலே தர்மமும் தானம் செய்யக்கூடியவர்கள் நம்ம என்ன பண்ணக்கூடியது, கையால் எண்ணக்கூடியவர் தான் இருக்கிறார்கள். யாராவது நான் இந்த உலகத்திலே நான் பிறந்தவுடனே என்னுடைய மகனை தர்மத்திற்காகவும் தானத்திற்காகவும் என் மகன் வாழ வேண்டும், நிறைய வகையான புண்ணிய காரியங்கள் செய்ய வேண்டும் அப்படி என்ற நோக்கத்தோடு தன் மகனை வளர்க்கக்கூடிய என் பெற்றோர்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறார்கள். கடையில் வள்ளல்களாக இருந்தார்கள். அன்னைக்கு வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினார் வள்ளல் பெருமான்.
ஒரு புல்லினுடைய ஒரு கொடியை படர்ந்து போய் அதை தவிர்த்ததுக்காக நம்ம நாம் முல்லைக்கே தேர் கொடுத்தான் பாரி என்று நம்முடைய நிறைய வகையான நம்முடைய அற மன்னர்களை பற்றியும் அவர் வாழ்ந்த அந்த சிறப்புகளை பற்றி படித்து இருக்கின்றோம். அந்த காலத்தில் வாழக்கூடிய அத்தனை மன்னர்களும் காலத்தை கணக்கிட்டு வாழ்ந்தார்கள். ஒரு செயலை செய்ய வேணும் உடனே செய்தார்கள். மனுநீதி சோழன் என்ன பண்ணான், தன்னுடைய ஒரே மகனை தவறு செய்து தான் ஒரு பசுண்டை கன்றை என்ன பண்ணான், மனுநீதி சோழன் என்ன பண்ணான், மகன் கொன்று விட்டான் என்பதற்காக அமைச்சர்களும் அங்க இருக்கக்கூடிய சேனாதிபதிகள் படைத்தளபதிகள் எல்லாம் இது கன்றுடைய தவறு என்று கூறியும் கூட தன்னுடைய நீதியை நிலைநாட்டுவதற்காக ஒரே மகனை தேர்காலிட்டு கொண்டான் அல்லவா அந்த மனுநீதி சோழன். அப்படிப்பட்ட புண்ணிய பூமியில் வாழக்கூடிய நாம் எல்லோர்களும் காலத்தையும் வேறு நேரத்தை ஓரமாக ஒதுக்கிவிட்டு காலத்தை நம்முடைய கால கண்ணாடியாக பயன்படுத்தி நம்முடைய பூமி என்பது உண்மைக்கும் நேர்மைக்கும் தர்மத்திற்கும் நிலைநாட்ட வரக்கூடிய ஒரு புண்ணிய பூமியாகும். ஆகையினால் நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள், ஆன்மீக உள்ளங்கள் பார்த்தோம்னா எங்கே பார்த்தாலும் சிவாலயங்கள். நீங்கள் என்ன நிறைய பக்கம் நம்ம இந்த தஞ்சாவூர் சைடு என்ன கிழக்கனா போய் பாருங்கன்னு நிறைய இல்லை, தமிழகம் முழுவதுமாக முழுக்கையாக உலகம் முழுவதுமாக சிவனாலயம், அது யாராலும் தடுக்க முடியாது. உலகபுறம் எம்பெருமானீசன் பரவி இருந்தார். சிவபெருமானுடைய அருகுருணை உலக நாடுகளுக்கெல்லாம் எம்பெருமானீசன் அருள்புரிந்த ஒரே கடவுள் நம்முடைய ஈஸ்வரன் தான், சிவபெருமான் தான். அப்படிப்பட்ட சிவத்தை நாம் வழிபாடு செய்து காலம் என்பது கால பைரோடு கணக்கிட்டு கால பைரவர் தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய வெற்றியையும் தொழிலையும் நிர்ணயம் செய்யக்கூடியது சிவபெருமானுடைய நான்காவது அவதாரமாக இருக்கக்கூடிய கால பைரவர். ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகள், ஆன்மீக உள்ளங்கள், எந்த செயலை செய்தாலும் நல்ல காரியங்களுக்கு தயவு செய்து என்ன பண்ண வேண்டாம், நேரத்தை கணக்கிட வேண்டாம், காலத்தை தள்ளி போட வேண்டாம். உடனடியாக செய்யும் போது சத்தியமாக உங்களுடைய வெற்றி என்ப இலக்கை சத்தியமாக உங்களை அடைய முடியும். வேற யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க. யார் என்ன சொன்னாலும் என்ன பண்ண தூக்கி குப்பையில போட்டுருங்க. உங்களுடைய பாதை எதை இலக்காக வைத்திருக்கிறாயோ அந்த இலக்கை அடைந்து தீரும் வரை மற்ற எந்த சிந்தனையும் எந்த செயல்பாடும் உன் இனத்தில் என்ன பண்ணாது, வரவே கூடாது. சத்தியமா நீ வெற்றி அடையலாம். நீ எதை நினைத்தாயோ அதை அடையலாம். ஒன்றுமே இருந்து பல கோடிக்கு அதிபதியாகலாம், பெரிய தர்மசாஸ்தவன் ஆகலாம், பெரிய வகை நாள் எல்லோரும் மதிக்கக்கூடிய ஒரு மகனாக மாறலாம். எல்லாம் நம்முடைய கையில தான் இருக்குது. இறைவன் கொடுத்தது உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயன், வல்ல பிரானுக்கு வாயே கோபுர வாசல், தெல்ல தெளிந்தவருக்கு ஜீவன் சிவலிங்கம் என்று சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட எம்பெருமான் ஈசன் வாழக்கூடியது நம் உள்ளந்தான் பெருங்கோயில், உன்னுடம்பு ஆலயமாகும். ஆலயத்தை சென்று எங்கும் தேடாதே, தெய்வத்தை நோக்கி எங்கும் போகாதே, உன் உள்ளுக்குள்ளே இருக்கிறேனப்பா நான், என்னை கண்டுபிடித்து என்னை முறையாக வழிபாடு செய்து என்னை முறையாக என்ன பண்ணு நேசித்து மற்ற சமுதாயத்திற்கு நல்ல மகனாகவும் நல்ல மகளாகவும் நீ வாழுகின்ற சமயத்தில் இறைவன் நமக்கு சத்தியமாக வெற்றி கொடுப்பார். எல்லோரு வாழ்க்கையும் எல்லா வளமும் பெற்று எல்லா நலமும் பெற்று சிறப்புற்று வாழ்வதற்கு என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எம்பெருமான் சதாசிவநாதர் மீண்டும் எந்த குறையும் இல்லாமல் நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றியடைந்து நீங்கள் சாதிக்க நினைப்பதை சாதனை ஆலையான அடைவதற்கு காலத்தை கடைபிடித்து காலபைரவரை வழிபாடு செய்யுமாறு அடியேன் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.